என்ன பாலா, முகூர்த்த வேலை நெருங்குது, இன்னும் உன் தம்பியை காணோம். நம்ம கல்யாணத்தை அவன் பார்க்க வேணாமாமா?
ஐயோ, உன்கிட்ட சொல்ல மறந்தே போயிட்டேன் சுப்பியா. நம்ம கல்யாணத்துக்கு என் தம்பி வரமாட்டான், அவன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்.
ஏமா?
பாலா ஒரு அசிங்கமான கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிறது அவருக்கு பிடிக்கலையா, அதனால அவர் வரமாட்டார்.
சரி சரி, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆமா, அவன் கல்யாணத்துக்கு நீ ஏன் வரமாட்ட?
அவன் மட்டும் என் கல்யாணத்துக்கு வரமாட்டான், நான் மட்டும் அவன் கல்யாணத்துக்கு வருவேன்னா நான் மாட்டேன். என்ன பண்ற?
நல்ல ஒரு வைராக்கியமான பொண்ணு.
ஜடை இழுக்காத டேஞ்சர்.
மாப்பிள்ளைய கூப்பிடுங்களேன். மாப்பிள்ளை எங்க?
அப்பா மாப்பிள்ள, அப்பா மாப்பிள்ள, ஐயர் உங்களை கூப்பிடுறாரு, போங்க போங்க.
பொண்ணை நல்லா அலங்கரிச்சு மல்லிப்பு வச்சு அத்தர் தடவி அனுப்பு. ஐயரா இத வந்துட்டான்.
அச்ச தெரியாது.
சுவாமிகளே, பொண்ணு எங்க?
அதோ திரும்பி பாருங்களேன்.
அதோ என்ன?
ஆமா வா, உட்காரு, சேர்ந்து உட்காரு.
நல்லா சேர்ந்து உட்காரு.
அஷ்டகோத்திரம் கரம் புண்ணியம் தேவி விச்சாமி சேவந்தகா உபய உபனு சம்பன்னாக விசால குல சம்பதாக வித்யாஹீனா நசோபந்தே நிர்கந்தா ஏவ கிம்சுகாக. தாலியை கட்டுக்கோ. கட்டி மேல கட்டி மேல.
அவ்வளவுதானே? இல்ல, இன்னும் ஒரு முடி இருக்கு, இன்னும் ஒரு முடி.
சரி, நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எங்க கல்யாணம்? இது என் தம்பி கல்யாணம்.
சுப்பையா சொன்னா வார்த்தை தவற மாட்டான். இதே பந்தல்ல முடிச்சிடுறேன்.
சரி, நான் போய் என் தம்பி அனுப்புறேன்.
நீ பத்திரம்.
அப்பா நாளை கழட்டி வச்சுட்டு வாங்கப்பா. சித்தி சித்தி, சீக்கிரமா போய் திரும்பி வந்து என்ன கல்யாணம் பண்ணீங்க சித்தி. ம் சாமி, மாப்பிள்ளைய கூப்பிடுங்க.
மாப்பிள்ளைய கூப்பிடுங்க.
ஆத்தங்கர பையன் மாப்பிள்ளையாம
ம் மாப்பிள்ளை மாப்பிள்ளை
வாயண்டா.
மாமா,
கழுத்துல தாலி ஏறல, மாமா முறை கொண்டாடுறியா? பல்ல எல்லாம் உடைப்பேன்.
ஏதாவது முறைச்ச எங்க அக்கா கிட்ட சொல்லி ஒண்ணு விவகாரத்து பண்ணுவேன். ஜாக்கிரதை. கொண்டாயா மாலைய.
மாப்பிள்ளை டைமோட கல்யாணம் பண்ணி
மரியாதையா இருக்கும். ஐயா, தாலி எடுங்க, எடுங்க தாலிய.
கெட்டி மேடம், கெட்டி மேடம்.
மந்திரத்தை சொல்லுங்க. மாங்கல்யம் தந்து நானே தானே தானே சனாதனே அதானே.
கட்டுறானே தாலி கட்டுறானே கட்டுறானே கட்டிட்டான், கெட்டி மோளம் கொட்டிட்டான். போதும்டா, சிரிச்சது போதும். பங்குஜம், அம்மா படத்துக்கு போய் நமஸ்காரம் பண்ணிக்குமா?
சரிப்பா.
சரி மாமா.